வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் வில்லேஜ் ஒட்டி ஒரு ரெண்டே கால் ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வருங்க. கிழக்கு பார்த்து வருங்க. ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. ஜனமுனை பார்த்தீங்கன்னா இழுத்து வருங்க. வில்லேஜ் ஒன்று மாதிரியே வந்துருங்க. வீடுகள்லாம் தெரியுது பாருங்க, அதான் வில்லேஜுங்க. பஸ் ரூட்டுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் மெயின் ரோட்டில் குண்டட ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் குண்டடத்துலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பல்லடா தாராபுரத்துலேருந்து இந்த இடத்துக்கு பஸ் இருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த பூமி ஒட்டி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா இப்போ தான் வேலை முடிச்சிருக்குதுங்க. இந்த பூமி இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கரா எல்லாமே முடிஞ்சுதுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே கால் ஏக்கரா மட்டும் தான் இருக்குதுங்க. இதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர்காரர், திருப்பூர்காரர், பல்லடத்துக்காரர் எல்லாமே இருபத்தஞ்சு சென்டு, ரெண்டு ஏக்கரா, மூணு ஏக்கரான்னு சொல்லி எல்லாமே பிரித்து வாங்கிட்டாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. இந்த இடத்தையெல்லாம் விட இந்த ரெண்டே கால் ஏக்கரா பூமி நல்ல இடங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே நல்லா விவசாயம் பண்ணுறாங்க. கிரவுண்ட் வாட்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா லெவலில் இருக்குதுங்க. போரெல்லாம் போட்டால் ஒரு முந்நூறு அடி நானூறு அடியிலேயே வந்திருக்குங்க. ஃபென்சிங் முதற்கொண்டு எல்லாமே போட்டாங்க. நம்ம ஃபென்சிங் போட்டால் கூட ஏக்கரா ஒன்றரை லட்சம் செலவாங்க. அதுவுமே அவங்க போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ் நிறையா இருக்குதுங்க. Coir companies, spinning mill, garments எல்லாமே நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்துலேருந்து பல்லடத்துக்கு இருபது கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க. ஒரு எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சத்தில் இடம் தே தேடிட்டு இருந்தீங்கன்னா பைபாஸ் பக்கத்தில் இந்த மாதிரி இடத்த தவிர புதுசாக எதுவுமே இல்லைங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. பைபாஸ்லேருந்து மூணே கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பது. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. Thank you.